வணக்கம் மக்களே, நான் உங்கள் சிக்ஸ் பேஸ். நீங்கள் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஆட்டு மார்கண்டமும் கத்திரிக்காயும் போட்டு தாங்க குழம்பு வைக்க போகிறோம். இந்த பாருங்கள், அதுக்கு தேவையான கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டு அந்த கத்திரிக்காவை இது மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம், தக்காளி, பட்டை, லவங்கம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. நம்ம இப்போ அரை கிலோ மார்கண்டமாக பார்த்து வாங்கியிருக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சு எண்ணெயை போட்டுக்கலாங்க.
எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. ஒரு ரெண்டு பட்டையும் லவங்கத்தையும் அதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கலாங்க அதை. இப்போ என்ன செய்யலாம், வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டுங்க, பாருங்க இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு, இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்குங்க. அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா தக்காளி வதங்கணுங்க. இப்போ நம்ம கழுவி வச்சிருந்த ஆட்டுக்கறி, அதாவது மார்கண்டைங்க, ஆட்டோட மார்கண்டை வாங்கி தான் நம்ம இந்த குழம்பு சேர்க்க போகிறோம். இது அந்த அளவுக்கு அருமையாக இருக்குங்க. அது பாருங்க, அந்த மார்கண்டை எலும்போடு சேர்த்து வாங்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. மார்கண்டை எலும்பு குழம்புங்க இது. இது பார்த்தீங்களா, அந்த கறி பார்த்தீங்கன்னா நம்ம கறியாக வாங்கியிருக்க மாட்டோம், அந்த மார்கண்டை எலும்பு தாங்க வாங்கியிருக்கோம். இந்த மார்கண்டை எலும்பு பார்த்தீங்கன்னா அப்படியே மென்று தின்னலாங்க, மாவு மாதிரி இருக்கும். இது அவ்வளோ நல்லதுங்க நமக்கு. இந்த இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாத்துக்குமே இது நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இதை சூப் வச்சு சாப்பிட்லாம். மார்கண்டை சூப்புனே சொல்லுவாங்க. அப்படியே மாவு மாதிரி இருக்குங்க இந்த எலும்பு. இது அப்படியே மென்று சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு நல்லதுங்க இது உடம்புக்கு. நல்லா வதக்கலாங்க.
இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க.
குழம்பு மிளகா.
இது வந்து நம்ம ரெகுலராக வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுங்க. இதுதாங்க சேர்க்கணும். அதோட டேஸ்ட்டே தனிங்க. அந்த மிளகாத்தூளோட போட்டு நல்லா வதக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது வேகிறதுக்காக தண்ணி சேர்க்குறோம். தண்ணி சேர்த்து அப்படியே வேக விடலாங்க. நம்ம ரெகுலராக கறி வேக வைக்கிற மாதிரி தான் இதுவும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இது வேகணுங்க. அப்படி வந்தால் தான் அந்த எலும்பு ஜூஸ்லாம் வந்து நல்லா இறங்கும். இந்த பாருங்க, கறி நல்லா வெந்துடுச்சு. பாருங்க, கறி வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாங்க. நம்ம கத்திரிக்காய் மார்கண்டை எலும்பு குழம்புங்க. இப்போ கத்திரிக்காய் வேகிறதுக்காக பாருங்க கொஞ்சம் போல் தண்ணி போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், கத்திரிக்காய் வேகட்டுங்க.
மூடு.
ஏன்னா முதல்லயே கத்திரிக்காய் போட்டோம்னா நல்லா வெந்துடும். அதனால் கத்திரிக்காய் திட்டமாக வேகணுன்றதுக்காக தான் கறி வந்த பிறகு கத்திரிக்காவை சேர்த்துக்கலாங்க. இது பாருங்க, கொதி வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. தேங்காயும் ஊற்றிட்டோம். தேங்காய் ஊற்றிட்டு இன்னொரு பத்து நிமிஷம் இந்த காய் வேகிற அளவுக்கு இது நல்லா கொதிக்கணுங்க.
வானல் வச்சுக்கலாம். வானல் காஞ்சிருச்சு, எண்ணெயை சேர்த்துக்கலாம். எதுக்கு தானே பார்க்குறீங்க? ஒன்றும் இல்லைங்க, நம்ம கறி குழம்ப தாளிக்கிறதுக்கு தாங்க. அது கறி குழம்பு ரெடியான பிறகு தாளித்து போட்டோம்னா அதோட டேஸ்ட்டே தனிங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பு போட்டுக்கலாங்க. இந்த சோம்பு போட்டு கறி குழம்பை தாளிச்சாவே அது தனி மணம் வருங்க. நீங்கள் ஒன்றா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது ரெண்டு வெங்காயத்தை ரொம்ப சிறுக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இது எல்லாமே கருகிற மாதிரி வதக்கணுங்க. அப்போ தாங்க அது டேஸ்ட்டு. நம்ம சாம்பார்லாம் செஞ்சோம்னா வடகம் போட்டு தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரிங்க இது கறி குழம்புக்கு இந்த மாதிரி கருகி தாளிச்சோம்னா அந்த டேஸ்ட்டை சூப்பராக இருக்குங்க. கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா வதக்கலாங்க. அதை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கருகணுங்க அது. அப்போதாங்க அந்த கறி குழம்புல போட்டால் அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இந்த பாருங்க, குழம்பு நல்லா கொச்சிருச்சு, காய் நல்லா வந்துருச்சு.
தாளிப்பு.
அது பாருங்க, எல்லாம் அழகாக சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இப்போ அந்த தாளிப்பை இதில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, கறி குருமா ரெடி. மார்கண்ட கத்திரிக்காய் குழம்பு.
கொல கொலன்னு போடுவோம்.
கத்திரிக்காயோட காமிக்கத்தானே.